காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டிருப்பது அக்கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்தை பாதிக்கும் என்றும் இந்தியாவில் பொதுத் தேர்தல் நேர்மையான நியாயமான முறையில் நடைபெற வேண்டும் என விரும்புகிறோம் என்றும் அமெரிக்கா கருத்து தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அதாவது ஜெர்மன் நாட்டை தொடர்ந்து அமெரிக்காவும் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது தொடர்பாக கருத்துக்களை தெரிவித்திருந்தது. அதாவது நேர்மையான முறையில் விசாரணைகள் நடைபெற வேண்டும் என்று கருத்து தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் அமெரிக்காவை சேர்ந்த வெளிநாட்டு அதிகாரி ஒன்றிய அரசால் அழைக்கப்பட்டு கண்டனத்தை ஒன்றிய அரசு தெரிவித்திருந்தது. வெளியுறவுத்துறை அலுவலகத்திற்கு அவரை அழைத்து தனது கண்டனத்தை அரசு தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்தும் அமெரிக்கா தனது நிலைப்பாட்டிலிருந்து மாறாமல் இந்த விவகாரத்தில் உறுதியான கருத்தை மீண்டும் தெரிவித்திருக்கிறது. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, அதே போன்று முக்கிய எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டி அமெரிக்க அரசினுடைய செய்தி தொடர்பாளர் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இந்த இரண்டு விவகாரங்களிலும் ஒன்றிய அரசு அதாவது பிஜேபி அரசு நேர்மையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற வகையில் தற்போது மீண்டும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறது. அதாவது அமெரிக்க அதிகாரியை அழைத்து ஒன்றிய அரசு தனது எதிர்ப்பை தெரிவித்த பிறகும் இந்த கருத்துக்களை மீண்டும் அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. இதன் மூலம் தொடர்ந்து இந்தியாவினுடைய இந்த தேர்தல் நேர செயல்பாடுகளை அமெரிக்கா தொடர்ந்து கண்காணித்து வருவதைத்தான் காட்டுகிறது. தேர்தல் நேரத்தில் இது போன்ற விதிமீறல்கள் ஏற்படுவது பல நாடுகளையும் தற்போது கவனத்தில் எடுத்துக்கொண்டு தங்களது கருத்தை தெரிவித்து வருகிறார்கள். ஏற்கனவே ஜெர்மன் நாடு இதை போன்று கருத்தை தெரிவித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக தற்போது அமெரிக்காவும் தொடர்ந்து 2 நாட்களாக இந்த கருத்துக்களை ஒன்றிய அரசுக்கு எதிராக வெளியிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. உமேரா.
விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.